மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயம்ல பேசிட்டு வரேன். Maanyan Mayam அதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், Aanmeegam சார்ந்த அமானுஷ்யம் சார்ந்த சோழி பிரசனத்தினுடைய அத்தனை நிகழ்வுகளையும் உங்கள் நலன் பொருட்டு தான் பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது காலம் ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு கட்டத்தை நோக்கி நகர்கின்றது. விதியோ வினையோ, இந்த மனிதனாக பிறந்து விட்டால் எத்தனை இன்பமும் துன்பமும் தொடர்ந்து வருகின்றது. செய்த வினையோ எப்பொழுதோ செய்த வினையும் இப்பொழுது நம்மை தொடர்ந்து வருகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையில கலங்கி நிற்கும் பொழுது நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி அழும்போது யாருமே தோள் கொடுப்பதில்லை, துணை நிற்பதில்லை. அதாவது காலம் வரும்போது எல்லோருமே நம்மளை கழட்டி விட்டுடுறாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது மனித வாழ்க்கையில நம்முடைய முன்னோர்கள், மகான்கள், ரிஷிகள், இது பாரதம் புனிதம் நிறைந்தது. நதிகள் மட்டுமா மலைகள் மட்டுமானா எத்தனையோ புண்ணிய ஆத்மாக்கள் வாழ்ந்தது தான். புரிபடாத புதிராக சிலருக்கு இருந்தாலும் கூட ஒரு நிகழ்வு, ஒரு அருமையான நிகழ்வு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும், பிரிவுகள் இருந்தாலும், துன்பங்கள் இருந்தாலும், துயரங்கள் இருந்தாலும், தடுமாற்றங்கள் இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் சரி, சரியாக போய்விடும். ஒரு நம்பிக்கைங்க, ஒரு அருமையான ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. காரணம் என்னன்னா, யமனை திகைத்து போய்விட்டார் சூரிய புத்திரன். அந்த சூரிய புத்திரன் யமன், தர்மராஜா என்று சொல்லக்கூடிய யமன் திகைத்து போகின்றான். அவனை திகைத்த வைத்தவள் யார்? ஒரு பெண். ஒரு பெண் யமனையே திகைக்க வைக்கின்றார். நடுங்கி போவோம். மனித வாழ்வுல ஒரு காலகட்டத்தில் இவனை சந்திக்கும் பொழுது இந்த ஆன்மா கலங்கி போகும். அப்படிப்பட்ட யமனையே எதிர்த்து கேள்வி கேட்டு அவன் அருளை பெற்ற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த மாசி மாசம். மாசி மாசம் இதை காரடையான் நோன்பு என்று சொல்லி நாம் கழித்து நகர்ந்து விடுவதை விட, இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மாசி 30, அதாவது 14/3/2025, அந்த மாதி மாதம் முழுவதும் மாதி மாதத்தினுடைய இறுதி, அடுத்தது பங்குனி மாதத்தினுடைய தொடக்கம், இந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு பெண் எப்பொழுது நிறைவடைகின்றார், ஒரு பெண்ணுக்கு எப்பொழுது பெருமை, தாய்மை அடையும் பொழுதுதானே அந்த தாய்மையை தரக்கூடிய அந்த கணவன், அந்த கணவனுடைய அடையாளம் தான் தாலின்னு சொல்லுவாங்க, மாங்கல்யம் சொல்லுவாங்க. அந்த மாங்கல்யம் சரடு, அதை மாற்றுகின்ற, அதாவது மாற்றி அணிகின்ற ஒரு அருமையான காலம் இந்த காலம்தான். பெண்ணுக்கு அது ஒரு அற்புதம் என்றே நான் சொல்வேன். ஒரு காலகட்டத்துல ஹரிச்சந்திர மகாராஜாவுடைய சூழ்நிலையில வந்தவள் தன் மனைவி என்று தெரியாமல் கலங்கி போகின்ற பொழுது அவன் கண்ணுக்கு மட்டுமே அது தெரிந்ததா? பார்த்தீர்களா? கண் கலங்கி விடுகின்றது, மனம் நெகிழ்ந்து விடுகின்றது. நம்முடைய பாரதத்தினுடைய அத்தனை நிகழ்வுகளுமே கதைகள் அல்ல, கற்பனைகள் அல்ல. அப்படி நிகழ்ந்த ஒரு நிகழ்வு வேதம். அந்த வேதத்துல ரெண்டு தேவதைகள் இருக்காங்க. ஒன்னு சாவித்ரி, இன்னொன்னு காயத்ரி. காயத்ரி நமக்கெல்லாம் தெரியும் மந்திர ரூபம், சாவித்ரி தெய்வ வடிவம்ங்க. பார்வை இரண்டு அதாவது கண்கள் இரண்டு இருந்த பொழுது பார்வை ஒன்றுதான் என்பதை போல இந்த சாவித்திரி ஒரு அற்புதமான தேவதையாக ஒரு காலகட்டத்தில் வழங்கப்படுகின்றார். மா மன்னன், மா மன்னன், மா மன்னனாயினும் வம்சவிருத்தி வேண்டும். அந்த மா மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வபதினு ஒரு மாமன்னன். அவன் தன் குழந்தை வரம் வேண்டி சாவித்ரி தன் குரு காட்டிய வழியில கடுமையான ஹோமங்களும் யாகங்களும் பூஜைகளும் செய்கின்றார். முடிவில் அந்த தேவதையின் திருதரிசனம் கிடைக்குது. அம்மா என்று அலறி விடுகின்றான், எங்கள் வம்சத்துக்கு ஒரு குழந்தை கிடைக்காதா? கர்மமா விதியா என்று சொல்லப்படி கவலைப்படாதே, உனக்கு ஒரு வம்சவிருத்திக்கு ஒரு குழந்தை கிடைக்கும், ஆனால் அது பெண் குழந்தை. அம்மா ஆணாக எதிர்பார்த்தேனே, ஆண் என்ன பெண் என்ன, இவள் காலம் கடந்தும் பேசப்படுவார் என்று சொல்லிய பொழுது அவர் மகிழ்ந்து விடுகின்றார். அழகான ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தைக்கு தான் வழிபடக்கூடிய அந்த தேவதையினுடைய பெயரையே வைக்கின்றார் சாவித்ரி. அவர் காலகட்டத்தில் நாரதர் வருகின்றார். தன் பெண்ணுடைய ஜாதகத்தை காண்பிக்கும் பொழுது அவர் சொல்லுகின்றார், இவளுக்கு வருகின்ற கணவனுடைய ஆயுள் அற்ப ஆயுள், சொன்னால் தாங்கிக் கொள்வாரா? இருந்தாலும் சொல்லிவிடுவது நல்லதல்லவா, வருமுன் உரைப்பது சிறப்பல்லவா என்று வருகின்றதற்கு முன்னால் அந்த நிகழ்வை சொல்லிவிடுகின்றார். அதை தன் மகளுக்கும் அவர் சொல்லிவிடுகின்றார். அவனுக்கு தேவையான கணவனை நீயே தேர்ந்தெடுத்துக் கொள்ளம்மா, உன் அழகுக்கும் அறிவுக்கும் ஏற்ற கணவனை என்னால் தேடி ஓடி ஓய்ந்து போய்விட்டேன். ஒரு வனம் செல்கின்றால், அறிகின்ற ஒரு வனம், அந்த வனம் அடர்ந்த வனம். ஆனாலும் ஏதோ அரண்மனையை விட அந்த வனம் அவர் இதயத்திற்கு இதத்தை தருகின்றது. அந்த வனத்திலே பார்த்தீங்கன்னா சால்வ மன்னன் ஒரு மாமன்னன், பகைவரால நாடிழந்து கண்ணிழந்து தன் பிள்ளையோடு அந்த வனத்திலே வசிக்கின்றார். அந்த பிள்ளையோ தந்தைக்குரிய கடமையை செய்து வருகின்றார். அவன்தான் சத்தியவான். அவனை சந்திக்கின்றார். கண்டதும் காதல் மட்டுமல்ல, அவனுடைய அறிவும் திறமையும் அவளை ஆட்கொள்கிறது. கட்டினால் இவனைத்தான் கட்டுவேன் என்று கூறிய பொழுது அப்பா சொல்றார், மா வேண்டாம்மா, இவனுக்கு அற்ப ஆயுள் என்று கூறிய பொழுது அதை பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறி அந்த வனத்திலே நீ வாழ முடியுமா, அரண்மனை பண்ணல்லவா என்று கூறிய பொழுது வாழ்ந்து காட்டுகிறேன் என்று அவர் வருகின்றார். கணவனோடு வாழ்கின்றார். கணவன் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களை எல்லாம் அவர் சகித்துக் கொள்கின்றார். கண்களற்ற பார்வையற்ற தன் மாமனார் மாமியாரை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்கின்றார். காலம் வருகின்றது.
அதாவது யமலோகம் என்று சொல்லக்கூடிய அந்த லோகத்திலிருந்து யம தர்மராஜா நகர்கின்றார். அந்த கிங்கரர்கள் என்று சொல்லக்கூடிய யம தூதர்கள், ஐயா எங்கு கிளம்பி விட்டீர்கள்? இன்று ஒரு உயிரை பறிக்க செல்கின்றேன், அழைத்து வர செல்கிறேன். எப்பொழுதும் உயிரை பறித்துக் கொள்வதற்கு நாங்கள் தானே செல்வோம், நீங்களே கிளம்பலாம் என்று கூறியது புண்ணிய ஆத்மாக்களை அழைத்து வர சில சமயங்களில் நான் செல்வதுண்டு என்று கூறி அவர் வரும்பொழுது சத்தியவான் சாவித்திரியை நோக்கி கொள்கிறார். இருமா போய் நான் விறகு வெட்டிட்டு வரேன், இல்லை என்னமோ தெரியல, என் மனம் தவிக்கின்றது, நானும் உங்களோடு வரேன் என்று அவர்களோடு நகர்ந்த பொழுது ஒரு ஆலமரத்தின் கீழே அவர்கள் அமர்கின்றார்கள். மயக்கம் வருவதைப் போல் உணர்கின்றார். சாவித்திரியின் மடியில் தலை சாய்க்கின்றார். சாவித்திரி உற்று நோக்கும் பொழுது சரணம் அந்த இடம் ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு நிகழ்வு, என்ன செய்வது என்று அவர் கலங்கி இருக்கும் பொழுது, அதாவது பார்த்தீங்கன்னா பயம் கொடுத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனித இதயத்தை நடுங்க வைக்கக்கூடிய ஒரு வடிவம் மகிஷத்தின் மேல் நிற்கின்றது. கையிலோ அந்த பாச கயிற்றை வைத்திருக்கின்றது. கயிறை நோக்கி சத்தியவானை நோக்கி வீச முற்படும் பொழுது ஓடி சென்று பாதம் பணிகின்றார். பாதம் பணிந்து அவர் பாதத்தை வணங்குகின்ற பொழுது அவர் கேட்கின்ற, யாரம்மா நீ? யார் கண்ணுக்கும் புலப்படாத நான் உன் கண்ணிற்கு மட்டும் எப்படி தெரிகின்றேன்? விதியோ வினையோ இறையருளோ என் தாய் சாவித்திரியின் அருளோ உங்களை பார்க்கின்ற பாக்கியம். ஆகா, உனக்கு என்னமா வேண்டும்? உன் கணவன் உயிரை தவிர எனக்கு என்ன வேண்டும் என்று எனக்கே தெரியவில்லை, கொண்டு கவலைப்படாதே. அப்போ சொல்ற பாருங்க சாதுரியமா, நாடிழந்த என்னுடைய மாமனார் மாமியாருக்கு இழந்த நாட்டை தர வேண்டும், அவ்வாறே ஆயிற்று என்று கூறி அந்த உயிரை பறிக்க முற்படும் பொழுது இவர் தடுக்கின்றார். அது உங்கள் கடமை, நான் தடுக்கவில்லை, செய்து கொள்ளுங்கள் என்று கூறிய பொழுது அவர் சொல்கின்றார். சரி, இரண்டாவதாக என்ன வர வேண்டும்? இழந்த நாட்டினை அவர்கள் பெற வேண்டும், அந்த பார்வையும் பெற வேண்டும் என்று அவ்வாறே ஆகட்டும் என்று கூறி நகர்கின்றார். அப்ப போகும்போது ஒரு நதி, மனித வாழ்க்கையில நம்ம உடலால் படுகின்றோம் வேதனையும் துன்பமும் துயரமும் இந்த பூமியில. ஆனா மனசு சொல்ற சட்ட சொல்லுவான், ஆமா சொர்க்கமாவது நரகமாவது போங்கய்யா என்பான். அதாவது என்னுடைய அனுபவத்துல உடல் படுவதுன்னு பூமியில தான் நரகம், செய்த வினைக்கேற்ற விளைவை அனுபவிப்பது இந்த மனசு. மனமும் ஒரு உடல் தாங்கி தானே, அது பருவதுதான் செய்த வினை சொர்க்கமும் நரகமும். அப்போ ஒரு நதி, அந்த நதியை கடந்துதான் செல்ல வேண்டும். கருட புராணத்துல சொல்றாங்க. அந்த நதிக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைதரணிங்கிற ஒரு நதி, கடுமையான வெப்பத்தை தரக்கூடியது. அந்த மனமாகிய உடலை தாங்கியது கடுமையா கதறுமா வினைக்கேற்ற விளைவுல. அதை தாண்டி வந்து விடுகிறார். யமன் திகைத்து போகின்றார். தொடர்ந்து வராதம்மா, வேண்டாம்மா என்று கூறிய பொழுது மூன்றாவதாக ஒரு வரம் தருகின்றேன், இதோடு நிறுத்திக்கொள் உன் கணவன் உயிரை தவிர எனக்கு வேற என்ன வேண்டும்? ஒரு 100 குழந்தைகள் வேண்டும், அவ்வாறே ஆகட்டும் என்று சொல்லிடுறார். தெய்வம் அல்லவா, தர்மராஜா அல்லவா, திகைத்து போகின்றாரா. அவர் கேட்கின்றார், சுவாமி கணவன் இல்லாமல் குழந்தைகளா, அதுவும் 100 குழந்தைகளா என்று கேட்டபொழுது திகைத்து போய்விட்டு உன்னுடைய புத்தி சாதுரியத்தை பாராட்டுகின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நானே உன் உயிரை தருகின்றேன் என்றால் உயிரை தருகின்றார்.
பாதம் பணிகின்ற அந்த நாள், அந்த நேரம், அதுதாங்க இந்த மாசம். இந்த மாசத்துக்கு மாசி மாசம், மாசி காசியில் வசித்த புண்ணியத்தை தரக்கூடியது மாசி. இந்த மாசி மாதம். அதனாலதான் இந்த காலத்துல கலக்கமுற்ற பெண்கள், குறிப்பா சொல்லப்போனா திருமணத்திற்கு காத்திருப்பவர்களும் சரி, திருமணம் செய்த பெண்களும் சரி, கட்டி கணவன் கட்டி அந்த சரடுன்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த சுமங்கலின்னு சொல்லுவாங்க, அது ஒரு அந்தஸ்து. அந்த கயிற்றினை மாற்றி பழையதை மாற்றி புதிய கயிறு நாடுகின்ற ஒரு நாள். பாருங்க, நம்ம முன்னோர்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம்மை கணித்து வச்சிருக்காங்க. இப்படி எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், அதை பற்றி எனக்கு நம்ம கவலை இல்லை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை வகுத்து தந்திருக்கிறார்கள் ரிஷிகளும் மகான்களும். இன்றைய காலகட்டம் அந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நாள். அந்த நேரத்தில் வர சாவித்திரி கணவனை மீட்கின்றார், கணவன் கண்பிடிக்கின்றார், இழந்த நாடை பெற்று கண்ணை பெற்று அருகில் வருகின்றார்கள். தன்னை மட்டும் இல்லை, தன் கணவன் உயிரை மட்டுமல்ல, இழந்த மண்ணையும் பெண்ணையும் பொன்னையும் மூன்றையும் ஒருமை பெற்ற ஒரு அருமை. அந்த நன்றிக்காக தாங்க சாவித்திரி காரடையான் நோன்பு என்ற ஒரு அருமையான நோன்பு, ஒரு விரதம் என்று சொல்வோமே. அந்த காலகட்டம் சிலர்லாம் நினைப்பாங்க, அந்த மாசி மாசம் 30 14/3/2024 தான் இதை செய்ய வேண்டுமா? இல்லை, மாசி மாதத்துல வந்து தொடங்கி அந்த பங்குனியினுடைய தொடக்கம் 1ஆம் தேதிக்குள்ள இடைப்பட்ட காலத்துல அந்த சாவித்திரியை, அதாவது சத்தியமான உயிரை மீட்ட அந்த யமதர்மனை நோக்கி, தர்ம ராஜாவை நோக்கி செய்யக்கூடிய அங்கு கிடைத்த அந்த அந்த காட்டுல வனத்துல கிடைத்த அந்த பயிரை கொண்டு அவர் ஒரு அடை தயார் செய்து வழிபட்டார். எளிமையா செஞ்சா போதும், ஆடம்பரமா செய்யணும் ஒன்றும் அவசியம் இல்லை. அவ்வாறு செய்து வழிபடுவது நல்ல திருமாங்கல்ய பிராப்தி, நித்திய சுமங்கலி பிராப்தி. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், திருமணமானவர்கள் கணவனோடு கருத்து வேறுபாடு கொண்டால் ஒன்றிணைகின்ற ஒரு அற்புதம். கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம், ஏதாவது இருந்துட்டு போதுங்க. ஆனால் ஒரு நம்பிக்கை பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு நம்பிக்கை பாருங்க, எவ்வளவு ஒரு நம்பிக்கையை அழகான ஒரு நிகழ்வாக சொல்கின்றார். இன்னைக்கு காலம் கடந்தால் கூட சாவித்திரியை நாம் நினைக்க வேண்டும். காரணம், அந்த தேவதை சாவித்திரி, அந்த தேவதை நம்மை கண்டிப்பாக காக்கும். நம்பிக்கை தாங்க வாழ்க்கையில. நம்முடைய வாழ்வெல்லாம் பார்க்கும் பொழுதுலாம் யாருங்க இறுதி வரைக்கும் கூட வர, அதாவது சொல்வார், காடு வரை பிள்ளை, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதுவரை இது மட்டும் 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 இதோடு சரி, அதுக்கப்புறம் யாரு வர்றா? நாம் செய்த தர்மங்கள் தானே, நாம் செய்த நம்பிக்கை தானே. அந்த வகையில இதை பார்க்கின்ற கேட்கின்ற மாயன் மயனை பார்க்கின்ற கேட்கின்ற இந்த நிகழ்வை கேட்கின்ற உங்க வாழ்க்கையில நித்திய சுமங்கலி பிராப்தி. பிரிந்த கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒன்று சேர்கின்ற அற்புதமான ஒரு தருணம். நான் என்ன சொல்றேங்க, அந்த வடசெயலும் அந்த நோன்பு இருக்கணுங்கிறதெல்லாம் ஒரு இரண்டாம் பட்சம்.
நம்பிக்கை, ஒரு விளக்கேற்றி வைங்க. என் கணவன் நீண்ட ஆயுளோடு நிறைய செல்வத்தோடு வாழ வேண்டும். நமக்கெல்லாம் தெரியுங்க, சத்தியவானை மீட்பதற்காக சாவித்திரி இருந்தா இல்லையா? ஏன் சாவித்திரியினுடைய நலனுக்காக சத்தியவான் இருக்கக்கூடாது? பெண்ணுக்காக ஆண் இருக்கின்ற ஒரு விரதமாக கூட நினைத்துக் கொள்ளாமே. இந்த காலகட்டத்துல அருகில் உள்ள ஆலயம் சென்று அந்த ஆதிசக்தியாம் பராசக்தியை நினைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் விளங்கணும். என்னுடைய அனுபவத்திலேயே இந்த காரடையான் நோன்பு இருந்து ஒரு சோழி பிரசன்னம் சிறு சுருக்கமாக சொல்றேன். ஒருவர் வந்து பார்க்கின்றார், கணவன் மனைவி, ஒரு மனைவி, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே வராங்க, பிரசன்னம் பார்க்கின்றார்கள். அந்த கணவனுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு நிலை வரப்போகுது என்று தெரிகிறது. அப்படியே முகத்துக்கு நேராக ஒரு ஜோதிடரால் சொல்லிவிட முடியாது. நீங்க வந்து ஒரு 10 நாள் கழிச்சு வந்து பாருமான்கிறேன். 10 நாள் கழிச்சு பார்த்தா வெத்தலை பாக்கு பழம் தட்டு பூ, மாமனார் மாமியார், பெண்ணோட அப்பா அம்மா, பிள்ளையோட அப்பா அம்மா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. உடனே அவங்க எனக்கு பாத வணங்குறாங்க, சுவாமி நமஸ்காரம். நான் திகைத்து போனேன், என்னமா கணவன் ஆரோக்கியமா இருக்கார், இதோ இருக்கின்றாரே, அவரையும் உங்களை பார்க்கணும்னு சொன்னார், கூப்பிட்டோம். என்னம்மா நடந்தது என்று கூறிய போது அவர் சொன்ன, உங்களை பார்த்த சாமி ஏதோ ஒரு குறைபாடு இருப்பதாக உங்க மனசு உங்க முகமும் எனக்கு காட்டியது. உங்களால சொல்ல முடியாத சூழ்நிலை இக்கட்டை உணர்ந்து கொண்டேன். அப்ப வந்துகிட்டே இருந்த சாமி வருகின்ற வழியில ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க, ரெண்டு சுமங்கலி பெண்கள் பேசிட்டு இருந்தாங்க. 23, அதாவது 14/3/2025 மாசி மாசம் 30ஆம் தேதி காரணி நோன்பு வருது, நம்மெல்லாம் செய்யல, நம்ம ஆத்துல என்னன்னு பேசிட்டு இருந்தாங்க. உடனே வந்து என்னால் முடிந்ததை நான் செய்தேன் சுவாமி, மிகப்பெரிய விபத்திலிருந்து என் கணவன் காப்பாற்றப்பட்டார். இன்று உங்கள் மூன்று நித்திய சுமங்கலியாக நிற்கின்றேன், உங்களை சந்தித்தது ஒரு காரணமாக இருக்கலாம் என்று கூறி அவர் பாதம் அணிந்த பொழுது நான் உற்று நோக்கினேன். எத்தனையோ நம்பிக்கை இல்லைங்களா, நாம் எது செய்தாலும் நம்பிக்கையான சொல். கங்கையில குளிக்கிறோம், அது வெறும் அழுக்கான தண்ணி, அசுத்தமான தண்ணி, இதுல எப்படி நம்ம குளிக்கிறது என்று யோசித்தீர்களானால் உங்க கண்ணுக்கு அது தண்ணி தான், அது ஜலம்தான். ஆனாலும் நம்பிக்கையோடு மூழ்கி எழுபவன் மட்டுமே அந்த புண்ணிய நிலையை அடைகின்ற நம்பிக்கை நம்ம வாழ்க்கை. ஒரு அருமையான சந்தர்ப்பம், காலம் தவறிவிட்டது, காலம் கடந்து விட்டதுன்னு நினைக்காதீங்க, முயற்சித்து பாருங்களேன். ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது இந்த மாசி தொடங்கி பங்குனி முதலில் ஆரம்பிப்பதற்கு இடைப்பட்ட நாட்கள்ல திருமணமானவர்கள் தாலி சரட்டுல அந்த கயிற்றினை மாற்றி புதிய மாங்கல்யம் அணிந்து கொள்ளலாம். அருமையான ஒரு சந்தர்ப்பம், அருமையான ஒரு வாய்ப்பு. வாழ்க்கையில நம்பிக்கையோடு செயல்படுங்கள். என் அன்னை பிரத்யங்கராவும் என் விஷ்ணுமாயினும் நித்திய சுமங்கலியா இருந்து நிம்மதியான வாழ்வு வாழ் தர நான் பிரார்த்தனை செய்கின்றேன்.